ஒரு வழியா ஆபீஸ கண்டுபிடிச்சிட்டோம்ல. இப்ப அவ ஆபீஸ விட்டு வெளியே வருவா. நான் நிக்கிறத பார்த்து ஆபீஸ கண்டுபிடிச்சிட்டேன் நினைச்சிட்டு என்னை வந்து love you love you love யூன்னு சொல்லிட்டு ஜாலியா இருப்போம். என்ன தப்பா நினைச்சுக்க சரியா? நைட் ஷிஃப்ட் தான் எனக்கு, லீவ் சொல்லிட்டேன். லவ்வர்ஸ் ஜாலியா வெளியே வெளியே போயிட்டு வருவோம். ஓகே மச்சான்?
பரவாயில்லடா பரவாயில்லடா.
மச்சான் ஏன் கிளம்பலையா? டைம் ஆச்சு.
இல்ல மச்சான், நான் இவ்வளவு பண்ணிட்டேனா நீ சேர்றதையும் பார்த்துட்டு போனா எனக்கு ஒரு திருப்தி. அதுக்கு தான் வெயிட் பண்றேன், பார்த்துட்டே போறேன்.
ஓ அப்படி.
ஆ
ஒரு வழியா ஆபீஸை கண்டுபிடிச்சிட்ட.
சும்மா லவ் பண்ணுன்னு நினைச்சீங்களா? உண்மையா லவ் பண்ண.
என் பின்னாடி சுத்துறவங்க எல்லார்கிட்டயும் நான் இதுதான் சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க தான் என் ஆபீஸை கண்டுபிடிச்சிருக்கீங்க. நானும் உங்களை லவ் பண்றேன்.
ஏய் என்னடா நடக்குதுங்க? என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா?
டேய், நீ என்கிட்ட வந்து சொல்றதுக்கு முன்னாடி இந்த பொண்ணை எனக்கு தெரியும்டா. இந்த பொண்ணுகிட்ட நானும் ப்ரொபோஸ் பண்ணேன்.
என்ன?
நான் உங்களை லவ் பண்றேன், அதை சொல்லதான் வந்தேன்.
நீயுமா?
இது என்னடா புது டெக்னிக்கா இருக்கு? நான் எங்க இருந்துடா ஆபீஸ கண்டுபிடிக்கிறது? பின்னாடியும் வரக்கூடாதாங்க. என்னடா சோதனை? ஆக்சுவலா நானே மண்டைய போட்டு பிச்சுக்கிட்டு இருந்தேன் எப்படி ஆபீஸ கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாம. அந்த டைம் தான் நீ வந்து இந்த மாதிரி சொன்ன. நான் கூட வேற ஏதோ பொண்ணு தான் நினைச்சேன். கடைசியா பார்த்தா இந்த பொண்ணு. எப்படிடா விட முடியும்? அதான் சாரி மச்சான், உனக்கு வேற ஏதாவது பிக்கப் பண்ணி தரேன், அதை பிக்கப் பண்ணிக்கோ. அழாத மச்சான். சரி நூறு போலாமா?